ஹாய், ஹலோ, வணக்கம். Welcome to Vanamela YouTube channel. இப்போ இந்த வீடியோவில் நாம் fifth std mathematicsல இருக்கிற யூனிட் செகண்ட் பார்க்க போகிறோம். எண்கள் அப்படின்ற யூனிட் பார்க்க போகிறோம். ஸோ நம்மளோட பிளேலிஸ்ட்டு கிளிக் பண்ணிங்கன்னா ஃபோர்த் அண்ட் ஃபிஃப்த்து சார்ந்த அனைத்து வீடியோக்களும் வந்து பிளேலிஸ்ட்டில் ஓடிட்டுருக்கும். டெக்ஸ்ட் புக் வீடியோஸ் தனி பிளேலிஸ்ட்டாக இருக்கும். எண்ணம் எழுத்தும் ஒர்க் புக் வீடியோஸ் தனி பிளேலிஸ்ட்டாக இருக்கும். அதை நீங்கள் செக் அவுட் பண்ணி பார்க்கலாம். வாங்க, page number five. Page number ஃபைவ்ல எண்கள் இருக்குது. இந்த யூனிட்டோட ஆக்டிவிட்டீஸ் எல்லாமே வந்து இப்போ நம்ம பார்க்க போகிறோம். Exercise two point one. இரண்டின் சதுர எண் கேட்குறாங்க. சதுர எண்ணா ஸ்கொயர் நம்பர் நான்கு. ஐந்தின் சதுர எண் கேட்குறாங்க, இருபத்தி ஐந்து. இந்த சதுரங்கள் ஒரு சதுர எண்ணை குறிக்கின்றன. அந்த சதுர எண் ஒன்பது. பின்வரும் எண்களில் எந்த எண் சதுர எண் ஆகும்? சதுர எண்ணா ஸ்கொயர் நம்பர் ஆறு ஆறு முப்பத்தி ஆறு. இதுதான் சதுர எண். சதுர எண் அப்படின்னா ஒரு எண்ணை அதே எண்ணால் பெருக்கும் பொழுது என்ன கிடைக்குதோ அதுதான் சதுர எண், ஸ்கொயர் நம்பர்னு சொல்லுவோம். ஒன்று ஒன்றால் பெருக்குனா ஒன்று தான் கிடைக்கும். ரெண்டில் ரெண்டு ரெண்டால் பெருக்குனா நாலு கிடைக்கும். மூணு மூணால் பெருக்குனா ஒன்பது. நாலு நாலால் பெருக்கும்போது பதினாறு. அஞ்சு அஞ்சால் பெருக்கும்போது இருபத்தஞ்சு. ஆறு ஆறால் பெருக்கும்போது முப்பத்தாறு. ஏழு ஏழால் பெருக்கும்போது நாற்பத்தி ஒம்பது. இது கிடைக்குது இல்லைங்களா? இது எல்லாமே சதுர எண்கள்னு அர்த்தம். ஒரு எண்ணை அதே எண்ணால் பெருக்கும் பொழுது என்ன கிடைக்குதோ அதான் சதுர எண். இப்போது நாற்பத்தி ஒம்போதுக்கு அடுத்த சதுர எண் எதுன்னு கேட்குறாங்க. ஏழு ஏழு நாற்பத்தி ஒம்போதுன்னு போட்டிருக்கோம். ஏழுக்கு அப்புறம் என்ன? எட்டு. எட்டு எட்டு அறுபத்தி நாலு. அறுபத்தி நாலு தான் நாற்பத்தி ஒம்போதுக்கு அடுத்த சதுர எண். இங்கே இருக்க ஆன்சர். அடுத்தது காரணிகளும் மடங்குகளும். பயிற்சி ரெண்டு புள்ளி ரெண்டு, பக்கம் பத்து. பின்வரும் எண்களுக்கு பொது காரணிகள் காண்க. கணக்கு எல்லாமே இதில் வந்து எடுத்து எழுதியிருக்கிறோம். சி காரணிகள்னாலும் மடங்குகள்னாலும் நம்ம ஆட்டோமேட்டிக்காக வாய்ப்பாட்டுக்கு வந்துடணும். வாய்ப்பாடு தான் ரொம்ப முக்கியம். இப்போ மடங்குக்கு தான் நாம் காரணி கண்டுபிடிக்கிறோம். ஸோ இங்கே வரது எல்லாமே காரணிகள், இதெல்லாம் மடங்குகள். இந்த கிளாரிட்டி இருந்துச்சுன்னா குழப்பமே வராது. இதெல்லாம் மடங்குகள், இதெல்லாம் காரணிகள். இப்போது எட்டின் காரணிகள் ஓர் எட்டு எட்டு, ரெண்டு நாள் எட்டு, நாலு ரெண்டு எட்டு, எட்டு ஒன்று எட்டு. வாய்ப்பாடு எடுத்துக்கணும். எந்த வாய்ப்பாட்டிலேருந்து ஃபஸ்ட்டு ஒன்றாவது வாய்ப்பாட்டிலேருந்து பார்க்குறோம். ஒன்றுன்றது எல்லாத்துக்குமே காரணி, எல்லா எண்களுக்கும் ஒன்று காரணி. ஸோ நம்ம ரெண்டாவது வாய்ப்பாட்டிலேருந்து பார்க்குறோம்.
ரெண்டு நாள் எட்டு வருது. மூணாவது வாய்ப்பாட்டில் வராது. நாலாவது வாய்ப்பாட்டில் வரும் நாலு ரெண்டு எட்டு. அதன் பிறகு எட்டாவது வாய்ப்பாட்டில் தான் எட்டு வரும். ஸோ ஒன்று ரெண்டு நாலு எட்டுங்க பாருங்கள். ஒன்று ரெண்டு நாலு எட்டு, இது நாலுமே எட்டின் காரணிகள். இது நாலும் பெருக்கிறதால தான் எட்டு வருது. அதனால தான் எட்டு வரத்துக்கு என்ன காரணமோ அதான் எட்டின் காரணிகள். பன்னிரெண்டு வரத்துக்கு என்னென்ன காரணம்? ஒன்றாவது வாய்ப்பாட்டில் வரும் பன்னெண்டு ஒன்று பன்னெண்டு, ரெண்டாவது வாய்ப்பாட்டில் வரும் ஆறு ரெண்டு பன்னெண்டு, மூணாவது வாய்ப்பாட்டில் வரும் நாலு மூணு பன்னெண்டு, நாலாவது வாய்ப்பாட்டில் வரும் மூணு நாலு பன்னெண்டு, ஆறாவது வாய்ப்பாட்டில் வரும் ரெண்டாறு பன்னெண்டு, பன்னெண்டாவது வாய்ப்பாட்டில் வரும் ஒரு பன்னெண்டு பன்னெண்டு. ஸோ இதெல்லாம் தான் பன்னெண்டு வரத்துக்கு காரணிகள். இங்கே போட்டிருக்கிறோம் பாருங்கள். இதே தான் திரும்ப ரிவர்ஸில் வரும். ஒரு பன்னெண்டு பன்னெண்டு, பன்னெண்டு ஒன் பன்னெண்டு, ரெண்டாறு பன்னெண்டு, ஆறு ரெண்டு பன்னெண்டு, மூணு நாலு பன்னெண்டு, நாலு மூணு பன்னெண்டு. இது திரும்ப அப்படியே ரிவர்ஸில் வரதால இதை வரைக்கும் எழுதியிருக்கிறோம். இப்போ பன்னெண்டு வரத்துக்கு என்னென்ன காரணிகள்? ஒன்று ரெண்டு மூணு நாலு ஆறு பன்னெண்டு. இது எல்லாமே தான் பன்னெண்டு வரத்துக்கு காரணம். அப்போ பன்னெண்டின் காரணிகள் அப்படின்னு போட்டு இதெல்லாம் எழுதிட்டோம். இப்போ எட்டுக்கும் பன்னெண்டுக்கும் பொதுவான காரணி என்ன? பொதுவாக என்ன இருக்குது? ஒன்று இருக்குது, ரெண்டு இருக்குது, நாலு இருக்குது. இது மூணும் தான் எட்டு பன்னெண்டின் காரணிகள். இதே மாதிரி தான் அடுத்த கணக்கு. இருபத்தி நாலு மற்றும் முப்பது கொடுத்துருக்குறாங்க, இருபது மற்றும் முப்பது கொடுத்துருக்குறாங்க. அது எல்லாமே அப்படி தான் செஞ்சுருக்குறோம். வாய்ப்பாடு தான் ஃபஸ்ட்டு. இருபத்தி நாலு எந்தெந்த வாய்ப்பாடுலலாம் வருதோ அது எல்லாமே இருபத்தி நாலின் காரணிகள். இந்த வாய்ப்பாட்டில் எல்லாம் இருபத்தி நாலு வரும். முப்பது இந்த வாய்ப்பாட்டில் எல்லாம் வரும். ஒன்றாவது வாய்ப்பாடு, ரெண்டாவது வாய்ப்பாடு, மூணாவது வாய்ப்பாடு, அஞ்சாவது வாய்ப்பாடு, ஆறாவது வாய்ப்பாடு, பத்தாவது வாய்ப்பாடு. அசி இன்னொரு முக்கியமான விஷயம், வாய்ப்பாடு தமிழில் தான் மனப்பாடம் பண்ணணும். நீங்கள் இங்கிலீஷில் படிக்கிறது வேஸ்ட்டு, படிக்கவே கூடாது, படிக்கவே படிக்காதீங்க. வாய்ப்பாடை பொறுத்த வரைக்கும் டேபிள்ஸு டேபிள்ஸ் இங்கிலீஷில் தான் சொல்லணும் அப்படின்லாம் சொல்லுவாங்க சில ஸ்கூல்ஸ்லலாம். You never do that mistake. இங்கிலீஷில் டேபிள்ஸ் மெமரி பண்ணவே பண்ணாதீங்க. கணக்கு போடுற திறனே நமக்கு ரெடியூஸ் ஆகிடும். எதுவுமே நம்மளோட தாய்மொழி மதர் டங்க் என்னவோ அதில் தான் நீங்கள் மெமரி பண்ணணும், அதில் தான் படிக்கணும், அதில் தான் புரிஞ்சுக்கணும். அதை டிரான்ஸ்லேட் வேணால் பண்ணிக்கலாம் இங்கிலீஷில், இங்கிலீஷ் மீடியத்தில் படிக்கிறதால. மற்றபடி வாய்ப்பாடை பொறுத்த வரைக்கும் நீங்கள் தமிழில் படிச்சிங்கன்னா சரளமாக வரும், டக்குன்னு ஆன்சர் போடுவோம், பிரெயின் ஃபங்க்ஷனிங் நல்லா இம்ப்ரூவ் ஆகும். ஸோ தமிழ்லே வாய்ப்பாடு படிங்க. நெக்ஸ்ட் இதில் வர எல்லா வாய்ப்பாட்லேயுமே முப்பது வரும். ரெண்டுத்துக்கும் பொதுவான காரணி என்ன? ஒன்று ஒன்று, ரெண்டு ரெண்டு, மூணு மூணு. இங்கே நாலு இருக்குது, இங்கே நாலு இல்லை, இங்கே ஆறு இருக்குது, இங்கே ஆறு இருக்குது. அதை விட்டால் எட்டு இல்லை, பன்னெண்டு இல்லை, இருபத்தி நாலு இல்லை, இங்கே அஞ்சு இருக்குது, அது எதுவுமே இங்கே இல்லை, பத்து பதினஞ்சு முப்பது எதுவுமே இங்கே இல்லை. அப்போ பொதுவானது ஒன்று ரெண்டு மூணு ஆறு, இது நாலு தான் இருபத்தி நாலு முப்பதுக்கு பொதுவான காரணிகள்.
இருபது மற்றும் முப்பதின் காரணிகள் ஒன்று ரெண்டு நாலு அஞ்சு பத்து இருபது. இந்த வாய்ப்பாட்டில் எல்லாம் இருபது வரும். ஒரு இருபது இருபது, ரெண்டு பத்து இருபது, நாலு அஞ்சு இருபது, அஞ்சு நாலு இருபது, பைத்து ரெண்டு இருபது, இருபது ஒன்று இருபது. அதான் இங்கே எழுதியிருக்கிறோம். அதே மாதிரி முப்பதின் காரணிகள் இதெல்லாம். பொதுவாக இருக்கிறது என்னென்ன? ஒன்று ரெண்டு அஞ்சு பத்து, இது நாலும் தான் பொதுவாக இருக்குது ரெண்டுத்துலேயுமே. ஸோ பொது காரணிகள். இதோட ரெண்டு புள்ளி ரெண்டு முடிஞ்சிச்சு. ஸ்க்ரீன்ஷாட் எடுக்கணும்னா எடுத்துக்கோங்க. ஒன்ஸ் நீங்கள் வாட்ச் அவுட் பண்ணி புரிஞ்சுட்டா கூட நீங்களே செல்ஃபாக போட்டுடலாம். அடுத்தது ரெண்டு புள்ளி மூணு, மீதமில்லாமல் ஐந்தால் வகுபடக்கூடிய எண். அஞ்சில் முடியறது எல்லாமே அஞ்சால் வகுப்படும். ஐநூற்றி முப்பத்தி ஐந்து. ஆறின் மடங்காக அல்லாத ஒரு எண்ணை தேர்ந்தெடு. ஆறாவது வாய்ப்பாட்டில் எது வரலையோ அதை கேட்குறாங்க. மூவாறு பதினெட்டு வரும். பத்தாறு அறுபது, பதினோரு அறுபத்தாறு, பன்னெண்டாறு எழுபத்தி ரெண்டு இதுவும் வரும். ஆறாறு முப்பத்தாறு இதுவும் வரும். இருபத்தாறு வராது. பின்வரும் எண்களில் நான்கு மற்றும் எட்டின் பொது மடங்கு. ஒரு நம்பர் நாலாவது வாய்ப்பாட்டிலையும் வரணும், எட்டாவது வாய்ப்பாட்டிலையும் வரணும். அதான் நாலு மற்றும் எட்டின் பொது மடங்கு. முப்பத்தி ரெண்டு நாலாவது வாய்ப்பாட்டிலையும் வரும், எட்டாவது வாய்ப்பாட்டிலையும் வரும். எட்டுநாங்க முப்பத்தி ரெண்டு, நாலு எட்டு முப்பத்தி ரெண்டு. ஆறின் காரணிகள். ஆறு எந்தெந்த வாய்ப்பாட்டிலலாம் வரும்? ஒன்று ரெண்டு மூணு ஆறு. இதான் ஆறின் காரணிகள். ஒன்பதின் மடங்கு. ஒன்பதாவது வாய்ப்பாட்டில் எது வருதோ அதான் ஒன்பதின் மடங்கு. எட்டு ஒம்பது எழுபத்தி ரெண்டு. கோடிட்ட இடங்களை நிரப்புக. ஏழின் காரணிகள் ஒன்று, ரெண்டாவது வாய்ப்பாட்டில் ஏழு வராது, மூணாவது வாய்ப்பாட்டிலையும் வராது, நாலாவது வாய்ப்பாட்டிலையும் வராது, அஞ்சில் வராது, ஆறில் வராது, மீண்டும் ஏழில் தான் வரும். ஸோ ஏழின் காரணிகள் ஒன்று ஏழு, அவ்வளோதான். ஏழுன்றது ஒரு பகா எண். பகா எண்ணுனா அதோட சொந்த வாய்ப்பாட்டில் மட்டும்தான் வரும். அதை விட்டால் ஒன்றாவது வாய்ப்பாட்டில் வரும், வேறு எதுலேயுமே வராது. அதான் பகா எண். ஒரே ஒரு இரட்டை பகா எண்ணா ரெண்டு தான். இதுக்கப்புறம் வர இரட்டை எண்கள் எல்லாமே பகு எண்கள். நான்கு மற்றும் பன்னெண்டின் மீ போ மா. மீ போ மா அப்படின்னா மீ சிறு பொது மடங்கு. மடங்குன்னு வந்துட்டாலே நம்ம வாய்ப்பாட்டுக்கு வந்துடணும். ஒரு நம்பர் இருக்குது, அது நாலாவது வாய்ப்பாட்லேயும் வரணும், பன்னெண்டாவது வாய்ப்பாட்லேயும் வரணும். அதுதான் பொது மடங்கு. மூணு நாள் பன்னெண்டு, ஒரு பன்னெண்டு பன்னெண்டு. அப்போ பொது மடங்கு என்ன? பன்னெண்டு.
ஐந்து மற்றும் பதினைந்தின் மீ போ மா பதினைந்து தான். மூவஞ்சு பதினஞ்சு, ஓர் பதினஞ்சு பதினஞ்சு. முப்பத்தி ஐந்தை மீதியின்றி வகுக்கக்கூடிய எண்கள் ஒன்று அஞ்சாவது வாய்ப்பாட்டில் வரும், ஏழாவது வாய்ப்பாட்டில் வரும், வேறு எதுலேயும் வராது. கொடுக்கப்பட்ட எண்களின் காரணிகளை எழுது. ஸோ ஒரு அஞ்சு நம்பர் கொடுத்து காரணிகள் கேட்டிருக்கிறாங்க. இருபத்தி ஐந்தின் காரணிகள் ஒரு இருபத்தஞ்சி இருபத்தஞ்சி, ஐயஞ்சு இருபத்தஞ்சி, ஒன்று அஞ்சு இருபத்தஞ்சி, இது மூணு தான். முப்பத்தி ஆறின் காரணிகள் இது எல்லாமே, இது எல்லாமே முப்பத்தி ஆறின் காரணிகள். இந்த வாய்ப்பாடு எல்லாத்துலேயும் வருது. ஒன்றாவது வாய்ப்பாடு, ரெண்டாவது வாய்ப்பாடு, மூணாவது வாய்ப்பாடு, நாலாவது வாய்ப்பாடு, ஆறாவது வாய்ப்பாடு, ஒன்பதாவது வாய்ப்பாடு, பன்னெண்டாவது வாய்ப்பாடு, பதினெட்டாவது வாய்ப்பாடு, முப்பத்தி ஆறாவது வாய்ப்பாடு. இத்தனை வாய்ப்பாட்டிலையும் முப்பத்தாறு வருது. பதினான்கின் காரணிகள் ஒன்று ரெண்டு ஏழு பதினாலு. ஒன்றாவது வாய்ப்பாட்டில் ஒரு பதினாலு பதினாலு, ரெண்டு ஏழு பதினாலு, ஏழு ரெண்டு பதினாலு, பதினாலு ஒன்று பதினாலு. பதினாறின் காரணிகள் ஒரு பதினாறு பதினாறு, ரெண்டு எட்டு பதினாறு, நன்னாங் பதினாறு, எட்டு ரெண்டு பதினாறு, பதினாறு ஒன்று பதினாறு. பன்னெண்டின் காரணிகள் ஒரு பன்னெண்டு பன்னெண்டு, ரெண்டாறு பன்னெண்டு, மொய்நாங் பன்னெண்டு, நாமுங் பன்னெண்டு, ஆறு ரெண்டு பன்னெண்டு, பன்னெண்டு ஒன்று பன்னெண்டு. அது எல்லாமே. ஸோ காரணிகள்னால் எந்தெந்த வாய்ப்பாட்டிலலாம் வருதோ அந்த வாய்ப்பாடு எல்லாமே காரணிகள். அடுத்தது நாலாவது கணக்கு பார்த்தோம்னா பின்வரும் எண்களுக்கு காரணி செடி வரைக. இது கொஞ்சம் நல்லா ஜாலியாக இருக்கும். பதினெட்டின் காரணிகள் எந்தெந்த வாய்ப்பாட்டிலலாம் வரும், இதுலலாம் வரும். நம்ம சிம்பிளாக எப்படி எழுதலாம்? பதினெட்டு மூவார் பதினெட்டு. மூணு எப்படி எழுதலாம்? ஒரு மூணு மூணு, ஆறு ரெண்டு மூணு ஆறு, அவ்வளோதான். இதுதான் காரணி செடி. சேம் ரெண்டாவது கணக்கு முப்பத்தி மூன்றின் காரணிகள் மூணு பதினொன்று முப்பத்தி மூணு. இதன் பிறகு மூணு எப்படி எழுதலாம்? ஒரு மூணு மூணுன்னு எழுதலாம். பதினொன்று ஒரு பதினொன்று பதினொன்றுன்னு எழுதலாம். அதனால தான் இங்கேயே முடிச்சுக்கிறது. இது முப்பத்தி மூன்றின் காரணி செடி. பதினாறின் காரணிகள் நன்னாங் பதினாறுன்னு எழுதலாம். நாலை வந்து ரெண்டு ரெண்டு நாலு ரெண்டு ரெண்டு நாலுன்னு எழுதலாம். ஐம்பதின் காரணிகள் அஞ்சு பத்து ஐம்பது அப்படின்னு போடுறோம். அஞ்சை வந்து ஓரஞ்சு அஞ்சு, பத்து ரெண்டு அஞ்சு பத்து. அடுத்தது பின்வரும் எண்களின் முதல் ஐந்து மடங்குகளை காண்க.
முதல் ஐந்து மடங்குகள். முதல் ஐந்து மடங்குகள்னால் வாய்ப்பாடு தான். இப்போ ஏழு இருக்குன்னா ஓர் ஏழு ஏழு, ரெண்டேழு பதினாலு, மூவேழு இருபத்தொன்று, நாலேழு இருபத்தெட்டு, அஞ்சேழு முப்பத்தி அஞ்சு. ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு எழுதிட்டோமா? இதான் மடங்கு. அதே மாதிரி ஒன்பதாவது வாய்ப்பாட்டில் வரதெல்லாம் அஞ்சு எழுதணும், பதினாறாவது வாய்ப்பாட்டில் வரதே எழுதணும். எழுதியிருக்கிறோம் பாருங்கள். ஏழுக்கு எழுதிருக்கோம். ஒன்று ஏழு, ரெண்டு ஏழு பதினாலு, மூணு ஏழு இருபத்தொன்று, நாலு ஏழு இருபத்தெட்டு, ஏழு முப்பத்தஞ்சு. மூ ஏழின் முதல் ஐந்து மடங்குகள் அப்படின்னு போட்டு இங்கே ஆன்சர் எழுதியிருக்கோம். அதே மாதிரி எல்லா கணக்குக்கும் ஒன்பதின் முதல் ஐந்து மடங்குகள் அப்படின்னு எழுதி ஓர் ஒம்பது ஒம்பது, ரெண்டு ஒம்பது பதினெட்டு, மூணு ஒம்பது இருபத்தேழு, நாலு ஒம்பது முப்பத்தாறு, அஞ்சு ஒம்பது நாற்பத்தஞ்சு. பதினாறின் முதல் ஐந்து மடங்குகள் அப்படின்னு எழுதிட்டு இதெல்லாம் எழுதிக்கணும். பதினொன்றின் முதல் ஐந்து மடங்குகள் அப்படின்னு எழுதிட்டு இதெல்லாம் வரும். ஒரு பதினொன்று பதினொன்று, ரெண்டு பதினொன்று இருபத்தி ரெண்டு, மூணு பதினொன்று முப்பத்தி மூணு, நாலு பதினொன்று நாற்பத்தி நாலு, அஞ்சு பதினொன்று ஐம்பத்தஞ்சு. அடுத்தது இருபத்தி ஒன்றின் முதல் ஐந்து மடங்குகள் அப்படின்னு எழுதிட்டு இதெல்லாம் எழுதணும். கொடுக்கப்பட்ட எண்களுக்கு முதல் மூன்று பொது மடங்குகளை காண்க. இதுக்கும் வாய்ப்பாடு எழுதுகிறோம், இதுக்கும் வாய்ப்பாடு எழுதுகிறோம். ரெண்டுத்துலேயும் எது பொதுவாக இருக்கோ அந்த மூணு எண்களை கண்டுபிடிக்கிறோம். இருபத்தி நான்கின் மடங்குகள் ஒன்றும் கிடையாது, வாய்ப்பாடு தான். இருபத்தி நாலாவது வாய்ப்பாடு ஒரு இருபத்தி நாலு இருபத்தி நாலு, ரெண்டு இருபத்தி நாலு நாற்பத்தெட்டு, மூணு இருபத்தி நாலு எழுபத்தி ரெண்டு, நாலு இருபத்தி நாலு தொண்ணூத்தாறு. அதே மாதிரி ஃபுல்லாக எழுதிட்டுருக்கோம். பதினாறின் மடங்குகள்னால் பதினாறாவது வாய்ப்பாடு ஒரு பதினாறு பதினாறு, ரெண்டு பதினாறு முப்பத்தி ரெண்டு, மூணு பதினாறு நாற்பத்தெட்டு, நாலு பதினாறு அறுபத்தி நாலு. அதை மாதிரி எழுதிட்டுருக்கோம். இருபத்தி நாலு பதினாறின் முதல் மூன்று பொது மடங்குகள்னு பார்த்தோன்னா ஃபஸ்ட்டு இங்கேயும் நாற்பத்தெட்டு வருது, இங்கேயும் நாற்பத்தெட்டு வருது, இங்கேயும் தொண்ணூத்தாறு வருது, இங்கேயும் தொண்ணூத்தாறு வருது, இங்கேயும் நூற்றி நாற்பத்தி நாலு வருது, இங்கேயும் நூற்றி நாற்பத்தி நாலு வருது. இதுதான் பொதுவாக இருக்கிறது. ஸோ நாற்பத்தெட்டு தொண்ணூத்தாறு நூற்றி நாற்பத்தி நாலுன்னு போட்டோம். இதே சேம் மெத்தட் தான் அடுத்த கணக்கு. பன்னெண்டாவது வாய்ப்பாடு, ஒன்பதாவது வாய்ப்பாடு, இங்கேயும் முப்பத்தாறு முப்பத்தாறு, எழுபத்தி ரெண்டு எழுபத்தி ரெண்டு, நூற்றி எட்டு நூற்றி எட்டு. வேறு எதுவுமே பொதுவாக இருக்காது. ஸோ இந்த மூன்று எண்களை எடுத்து எழுதுகிறோம்.
அதே மாதிரி இருபத்தி நாலு முப்பத்தாறு. ஒரு ஸ்க்ரீன்ஷாட் கூட எடுத்துக்கோங்க. நீங்கள் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிவிட்டு நீங்கள் ஓனாக கூட போட்டு பார்க்கலாம். ஸோ நெக்ஸ்ட், கொடுக்கப்பட்ட எண்களின் மீ போ மா காண்க. மீ போ மா அப்படின்னா என்னன்னு ஃபஸ்ட்டு நமக்கு தெரியணும். மீ மீ சிறு, போ பொது, ம மடங்கு. மடங்குனா வாய்ப்பாடு, அதுலேயே பொதுவான எண்கள், அதுலேயே சிறிய எண்கள், மூணு வருது இதில். ரெண்டு நம்பருக்கு தான் மீ போமா பார்க்க முடியும். முன்னாடிலாம் இதை மீச்சிமான்னு சொல்லுவாங்க, இப்போ மீ போமான்னு மாற்றிட்டாங்க. ஒரு நம்பர் பன்னெண்டாவது வாய்ப்பாட்லேயும் வரணும், இருபத்தி எட்டாவது வாய்ப்பாட்லேயும் வரணும். ஒரு நம்பர்னு இல்லை, நிறைய நம்பர் வரும். அதில் எது சின்னதோ அதுதான் மீச்சிறு பொது மடங்கு. ரெண்டு நம்பருக்கும் மடங்காகவும் இருக்கணும், பொதுவாகவும் இருக்கணும், அதில் சின்னதாகவும் இருக்கணும். ஸோ இப்போ அது எப்படி போடலாம்? பன்னெண்டு டானா வகுத்தல் போடுறோம். ரெண்டால் தான் வகுக்கணும். எந்த நம்பர் கொடுத்தாலுமே ஃபஸ்ட்டு ரெண்டாவது வாய்ப்பாட்டிலேருந்து தான் ஆரம்பிக்கணும். ரெண்டாவது வாய்ப்பாட்டில் வருமா? வரும். ரெண்டு, ஆறு ரெண்டு பன்னெண்டு, மீண்டும் ஆறு, ரெண்டாவது வாய்ப்பாட்டில் வருமா? வரும். மூணு ரெண்டு ஆறு, மீண்டும் மூணு, மூணு ரெண்டாவது வாய்ப்பாட்டில் வருமா? வராது. மூணாவது வாய்ப்பாட்டில் வரும். உடனே மூணு போட்டுக்கிறோம். ஒரு மூணு மூணு. அதே மாதிரி இருபத்தெட்டு, பதினாலு ரெண்டு இருபத்தெட்டு, ஏழு ரெண்டு பதினாலு, ஓர் ஏழு ஏழு. இப்போ பன்னெண்டு ஈக்குவல் டு இங்கே என்னென்னலாம் இருக்கோ எல்லாம் பெருக்கல் போட்டு போட்டுக்கணும். ரெண்டு பெருக்கல் ரெண்டு பெருக்கல் மூணு பெருக்கல் ஒன்று எடுத்து எழுதிட்டோமா? அதே மாதிரி இருபத்தெட்டு, ரெண்டு பெருக்கல் ரெண்டு பெருக்கல் ஏழு பெருக்கல் ஒன்று எழுதின பிறகு ரெண்டுத்துக்கும் பொதுவாக என்னென்ன இருக்குதுன்னு பார்க்கணும். இங்கே ஒரு ரெண்டு, இங்கே ஒரு ரெண்டு, ரெண்டுத்துக்கும் சேர்ந்தா மாதிரி ஒரு ரெண்டு, இங்கே ஒரு ரெண்டு, இங்கே ஒரு ரெண்டு, ரெண்டுத்துக்கும் சேர்ந்து ஒரு ரெண்டு. மீதி இருக்கிறது எல்லாத்தையும் எழுதிக்கணும். மூணு ஏழு. இப்போ எல்லாத்தையும் மல்டிபிள் பண்ணோன்னா எண்பத்தி நாலு. இதுதான் வந்து பன்னெண்டு இருபத்தி எட்டின் மீச்சிறு பொது மடங்கு.
இது இன்னொரு டைமில் ஒரு கிராஸ் செக் பண்ணிடலாமா? பன்னெண்டாவது வாய்ப்பாடு எழுதுகிறோம். ஒரு பன்னெண்டு பன்னெண்டு, ரெண்டு பன்னெண்டு இருபத்தி நாலு, மூணு பன்னெண்டு முப்பத்தி ஆறு, நாலு பன்னெண்டு நாற்பத்தி எட்டு, அஞ்சு பன்னெண்டு அறுபது, ஆறு பன்னெண்டு எழுபத்தி ரெண்டு, ஏழு பன்னெண்டு எண்பத்தி நாலு, எட்டு பன்னெண்டு தொண்ணூற்றி ஆறு. இது வரைக்கும் எழுதிப்போம். அடுத்தது என்ன நம்பர்? இருபத்தி எட்டு. ஒரு இருபத்தெட்டு இருபத்தெட்டு, ரெண்டு இருபத்தெட்டு ஐம்பத்தி ஆறு, மூணு இருபத்தெட்டு எண்பத்தி நாலு, நாலு இருபத்தெட்டு நூற்றி பன்னெண்டு. இப்போ பாருங்களேன், இருபத்தெட்டு இங்கே இருக்கா? இல்லை. ஐம்பத்தாறு இருக்கா? இல்லை. எண்பத்தி நாலு இருக்கா? இருக்குது. நமக்கு ஆன்சர் எண்பத்தி நாலு வந்துடுச்சா? அதான் ரெண்டு வாய்ப்பாட்லேயும் வரணும், மடங்காக வரணும். மடங்கு வந்துடுச்சு. ரெண்டுத்துலேயும் பொதுவாக இருக்கணும், பொதுவாக இருக்குது. இதுக்கு முன்னாடி எதுவும் சின்ன நம்பரே இல்லை. இதான் எடுத்ததுமே இங்கேயும் எண்பத்தி நாலு, இங்கேயும் எண்பத்தி நாலு. இதான் மீச்சிறு பொது மடங்கு. இந்த வகையில் நீங்கள் வந்து கிராஸ் வெரிஃபை பண்ணிக்கலாம். அடுத்த கணக்கு பார்ப்போம். ரெண்டாவது கணக்கு பதினாறு. எல்லாமே ரெண்டாவது வாய்ப்பாட்டில் தான் ஸ்டார்ட் பண்ணணும். ரெண்டாவது வாய்ப்பாட்டில் வரலனா தான் மூணாவது வாய்ப்பாட்டுக்கு போகணும். பதினாறு ரெண்டாவது வாய்ப்பாட்டில் வரும். எட்டு ரெண்டு பதினாறு, மீண்டும் எட்டு, நாலு ரெண்டு எட்டு, மீண்டும் நாலு ரெண்டு ரெண்டு நாலு. இந்த ரெண்டையும் ஓ ரெண்டு ரெண்டுன்னு போட்டுக்கலாம். இது ஒன்று வர வரைக்கும் போட்டால் நமக்கு குழப்பம் இருக்காது. அப்போ பதினாறு ஈக்குவல் டு ரெண்டு பெருக்கல் ரெண்டு பெருக்கல் ரெண்டு பெருக்கல் ரெண்டு பெருக்கல் ஒன்று. அதே மாதிரி இருபத்தி நாலு, பன்னெண்டு ரெண்டு இருபத்தி நாலு, ஆறு ரெண்டு பன்னெண்டு, மூணு ரெண்டு ஆறு, ஓர் மூணு மூணு. இங்கே இருக்கிறது எல்லாத்தையும் எடுத்துங்க போடுறோம். ரெண்டு பெருக்கல் ரெண்டு பெருக்கல் ரெண்டு பெருக்கல் மூணு பெருக்கல் ஒன்று. இப்போ பொதுவாக இருக்கிறத எடுக்க போகிறோம். இங்கே ஒரு ரெண்டு, இங்கே ஒரு ரெண்டு, ஒரு ரெண்டு போட்டுக்கிட்டோமா? இங்கே ஒரு ரெண்டு, இங்கே ஒரு ரெண்டு, ஒரு ரெண்டு போட்டுக்கிட்டோமா? இங்கே ஒரு ரெண்டு, இங்கே ஒரு ரெண்டு, ஒரு ரெண்டு போட்டுக்கிட்டோமா? இந்த ரெண்டுக்கு இங்கே பொதுவாக இல்லை, அதனால் இதையும் எழுதிக்கிறோம். இந்த மூணுக்கு இங்கே மூணு இல்லை, அதனால் இந்த மூணையும் எழுதிக்கிறோம். எல்லாத்தையும் மல்டிபிள் பண்ணுறோம். ரெண்டு ரெண்டு நாலு, நாலு ரெண்டு எட்டு, எட்டு ரெண்டு பதினாறு, மூணு பதினாறு நாற்பத்தெட்டு. இதுதான் மீ சிறு பொது மடங்கு. அதே மாதிரி மூணாவது கணக்கு. நாலு ரெண்டு எட்டு, ரெண்டு ரெண்டு நாலு, ஓ ரெண்டு ரெண்டு, ஏழு ரெண்டு பதினாலு, ஓர் ஏழு ஏழு. இப்போ எட்டு ஈக்குவல்ட்டுன்னு போட்டு இது எல்லாத்தையும் எடுத்து எழுதிக்கிறோம். பதினாலு ஈக்குவல்ட்டுன்னு போட்டு இதை எடுத்து எழுதிக்கிறோம். இப்போ இங்கே ஒரு ரெண்டு, இங்கே ஒரு ரெண்டு, பொதுவாக ஒரு ரெண்டு போட்டோம். ஆனால் இங்கே ரெண்டு இருக்குது, இங்கே ரெண்டு இல்லை. அப்போ இதை எழுதிக்கணும், இதையும் எழுதிக்கணும், இதையும் எழுதிக்கணும். எல்லாத்தையும் எழுதிட்டு ரெண்டு ரெண்டு நாலு, நாலு ரெண்டு எட்டு, எட்டு ஏழு ஐம்பத்தாறு.
முப்பது இருபது, பாஞ்சு ரெண்டு முப்பது, மூவஞ்சு பாஞ்சு, ஓர் மூணு மூணு, பத்து ரெண்டு இருபது, ஐ ரெண்டு பத்து, ஓர் அஞ்சு அஞ்சு. முப்பதுனா இங்கே இருக்கிறது எல்லாத்தையும் எடுத்து எழுதிக்கிறோம். ரெண்டு மூணு அஞ்சு. அதே மாதிரி இங்கே ரெண்டு ரெண்டு அஞ்சு அதை எடுத்து எழுதிட்டோம். இங்கே ரெண்டு ரெண்டு பொதுவாக இருக்குது, ஒரு ரெண்டு எடுத்துக்கிட்டோம். அஞ்சு அஞ்சு பொதுவாக இருக்குது, ஒரு அஞ்சு எடுத்துக்கிட்டோம். இதுக்கு மூணு இருக்குது, இங்கே மூணு இல்லை, அதை எடுத்து எழுதிக்கணும். இங்கே ரெண்டு தனியாக இருக்குது, அதை எடுத்து எழுதிக்கிறோம். இப்போ எல்லாத்தையும் மல்டிபிள் பண்ணுறோம். ரெண்டு அஞ்சு பத்து, பத்து மூணு முப்பது, ரெண்டு முப்பது அறுபது. இது மீச்சிறு பொது மடங்கு. இதே போல் நீங்கள் ரெண்டு மூணு சின்ன நம்பராக எடுத்து செஞ்சு பார்த்தீங்கனாலே புரியும். அடுத்தது ரம்யா உடற்பயிற்சியகத்திற்கு ஐந்து நாட்களுக்கு ஒரு முறையும் கவிதான்றவங்க ஆறு நாட்களுக்கு ஒரு முறையும் போகிறாங்க. ரெண்டு பேரும் ஒரே நாள்லேருந்து போக ஆரம்பிக்கிறாங்க. ஆனால் ரம்யா அஞ்சு நாளைக்கு ஒரு முறை போகிறாங்க, கவிதா ஆறு நாளைக்கு ஒரு முறை போகிறாங்க. ரெண்டு பேரும் மீண்டும் எப்போ சந்திப்பாங்க நேருக்கு நேராக அப்படின்றதான் கேட்குறாங்க. ரம்யா செல்வது அஞ்சு நாளைக்கு ஒரு முறை, கவிதா செல்வது ஆறு நாளைக்கு ஒரு முறை. ஒன்றாக சந்திக்கும் நாள்னா ஒன்று பை அஞ்சு கூட்டல் ஒன்று பை ஆறு. இப்போ இதுக்கு மீச்சிறு பொது மடங்கு கண்டுபிடிக்கிறோம். அஞ்சு தான் வரும் இதுக்கு. ஆறுனா மூணு ரெண்டு ஆறு, ஓர் மூணு மூணு, ரெண்டு மூணு ஒன்று எல்லாமே வரும். இப்போ அஞ்சுக்கும் ஆறுக்கும் மீச்சிறு பொது மடங்கு பொதுவாக எதுவுமே இல்லை, எல்லாத்தையுமே மல்டிபிள் பண்ணுறோம். அஞ்சு ரெண்டு மூணு ஒன்று எல்லாத்தையும் பெருக்கிறோம். ஐ ரெண்டு பத்து, மூணு பத்து முப்பது. அப்போ எத்தனையாவது நாள் ரெண்டு பேரும் சந்திப்பாங்க? முப்பதாவது நாள் தான் சந்திப்பாங்க. அதே மாதிரி ஸ்க்ரீன்ஷாட் எடுக்கிறதுனா எடுத்துக்கோங்க. அடுத்த கணக்கு பார்க்கலாம். அருண் ஷாஜஹான்னு ரெண்டு பேர் இருக்காங்க. அருண் வந்து ரெண்டு பேருமே ஒரு பார்க்கில் நடைப்பயிற்சிக்கு போகிறாங்க. அருண் வந்து ஆறு நிமிஷத்துக்கு ஒரு தடவை ஒரு சுற்றை முடிச்சிடுறாரு. ஆனால் ஷாஜஹான் ஒரு சுற்று வரத்துக்கு எட்டு நிமிஷம் ஆகுது. அப்போ ரெண்டு பேரும் எப்போ ஒரே டைமில் ஒரே பாயிண்டில் சந்திப்பாங்கன்னு கேட்குறாங்க. அருண் சுற்றை முடிப்பது ஆறு நிமிடங்களுக்கு ஒரு முறை, ஷாஜஹான் சுற்றை முடிப்பது எட்டு நிமிடங்களுக்கு ஒரு முறை. அப்போ மீண்டும் நேருக்கு நேர் சந்திக்கும் நேரம் எப்போன்னா ஒன்று பை ஆறு ப்ளஸ் ஒன்று பை எட்டு. ரெண்டுத்துக்கும் மீ மீச்சிறு பொது மடங்கு கண்டுபிடிக்கிறோம். ஆறுனா ரெண்டு பெருக்கல் மூணு, எட்டுனா ரெண்டு ரெண்டு நாலு, நாலு ரெண்டு எட்டு. ரெண்டு ரெண்டும் பொதுவாக இருக்கிறதால ரெண்டு எடுத்துக்கிறோம். வேறு எதுவுமே பொதுவாக இல்லை, எல்லாத்தையுமே போட்டுக்கிறோம். ரெண்டு மூணு ஆறு, ஆறு ரெண்டு பன்னெண்டு, ரெண்டு பன்னெண்டு இருபத்தி நாலு. இருபத்தி நாலாவது நிமிடத்தில் தான் ரெண்டு பேரும் நேருக்கு நேர் சந்திப்பாங்க. இதோட யூனிட் டூ எண்கள் முடியுது. அடுத்தது அமைப்புகள் இருக்குது, அதில் பார்க்கலாம். Thank you.